காலையில் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் என்ன இது, உடம்பே சரியாக இல்லைன்னு உங்களுக்கும் தோணுதா? முழு உடம்பும் ரொம்ப சோர்வாக, உள்ளுக்குள்ளே ஒரு விதமான கனத்த தன்மை, மந்தத்தனம் இருக்கிற மாதிரி உணர்வா? உடம்பே எழுந்து நிற்க விருப்பமில்லாத மாதிரி, கைகளுக்கும் கால்களுக்கும் சக்தியே இல்லாதது போலவும், அன்றைய நாள் முழுக்க எதுவுமே செய்யணும்னு மனசே வராத நிலை உங்களுக்கு அடிக்கடி வருதா? உங்க உடம்பின் பல பகுதிகளில் தொடர்ந்து வலி இருக்குதா? மசில்கள் இழுக்கிற மாதிரி, மூட்டுகளில் இறுக்கம், உரைச்சல் உணர்வு இருக்குதா? இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நடக்குதுன்னா இதெல்லாம் சாதாரண சோர்வுன்னு நினைச்சு அலட்சியம் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்க உடம்புக்கு உள்ளுக்குள்ளேயே ரொம்ப அவசியமான சக்தி குறைவு இருக்கிறதுக்கான அறிகுறிகளாக இருக்கலாம். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்காக நீங்க எந்த விலை உயர்ந்த மருத்துவ சிகிச்சையும், சிக்கலான ஆயுர்வேத மருந்துகளும் அல்லது வெளிநாட்டு டானிக்குகளும் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்க வீட்டிலேயே இருக்கிற ரொம்ப சுலபமான, ரொம்ப மலிவான ரெண்டு சாதாரண விஷயங்கள் உங்க உடம்புக்கு அந்த சக்தியை திரும்ப கொடுக்க முடியும். இந்த ரெண்டு விஷயங்களையும் சரியான முறையில, சரியான நேரத்துல தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டா உங்க உடம்பு மீண்டும் வலுவாகவும் சுறுசுறுப்பாகவும் முழு ஆற்றலோடவும் மாற ஆரம்பிக்கும். இந்த இரண்டு விஷயங்களின் மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, வெளியில பார்ப்பதுக்கு எவ்வளவு சாதாரணமா தெரிந்தாலும் அதோட பலன் எந்த விலை உயர்ந்த சிகிச்சைக்கும் குறைவில்ல. உங்க வயசு 40, 50, 60 அல்லது 70 ஐ கூட தாண்டி இருந்தாலும் இந்த இரண்டு விஷயங்கள் உங்க உடம்புக்கு 25 அல்லது 30 வயசுல இருந்த அதே உற்சாகத்தையும் சக்தியையும் மீண்டும் தரக்கூடிய திறன் கொண்டவை. இவை உடம்பின் உள்ளுறுப்பு உறுப்புகளை வலுப்படுத்தும், ஜீரண சக்தியை மேம்படுத்தும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும், நரம்புகளிலிருந்து மசில்கள் வரை உடம்பின் ஒவ்வொரு பகுதியையும் மீண்டும் செயல்பட வைக்கும். இதோட பலன் சோர்வு, பலவீனம் போக்குறதுல மட்டும் நிற்காது. உடம்புக்குள்ளே மறைஞ்சிருந்த பழைய நோய்களும் மெல்ல மெல்ல சரியாக ஆரம்பிக்கும். பல வருடங்களாக சேர்ந்து இருந்த கழிவுகள், விஷப்பொருட்கள் உடம்பிலிருந்து வெளியேற ஆரம்பிக்கும். உடம்பின் உறுப்புகளுக்கு புதிய சக்தி கிடைக்கும். ஒரு புதிய உயிர் வந்த மாதிரி உணர்வு வரும். முன்னாடி குறைவா இருந்த முக்கிய ஊட்டச்சத்துக்களும் இயற்கையான முறையில மீண்டும் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கும். இந்த ரெண்டு விஷயங்களை எப்படி பயன்படுத்தணும், எப்ப பயன்படுத்தணும்? இந்த வீடியோல அதுக்கான முழு விளக்கமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கவனமாக பாருங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் பற்றியும் நான் முழுமையாக விவரமாக சொல்லப் போகிறேன். நீங்க உங்க உடல் நலத்தை முன்னாடி இருந்த மாதிரி மீண்டும் மாற்றிக்கொள்ள உதவவே. என் அன்பான நண்பர்களே, இந்த முக்கியமான தகவலை உங்ககிட்ட மட்டும் வச்சுக்காம உங்க குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருடனும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதோட முழு பயனையும் அடையணும். அப்போ வாங்க, முதலாவது அந்த விஷயம் என்ன, அதை எப்ப எப்படி பயன்படுத்தணும்னு இப்ப தெரிஞ்சுக்கலாம். நான் முதல்ல சொல்ல போற விஷயம் என்னன்னா, கடலை.
ஆமாம் நண்பர்களே, நாம சின்ன வயசுல இருந்து சாப்பிட்டு வந்த அதே கடலை. ஆங்கிலத்துல இத கிரவுண்ட் நட்டுன்னு சொல்றாங்க. இது மார்க்கெட்டுல பல நிறங்கள்ல, பல அளவுல, பல வகையில கிடைக்கும். ஆனா நீங்க வாங்கும்போது எப்போதுமே நாட்டு கடலை, அதுவும் சின்ன அளவுல இருக்கிறதே வாங்குங்க. ஏன்னா அதுதான் அதிக பயன் தரக்கூடியது. கடலை ரொம்ப சாதாரணமான மலிவான விஷயம் தானே. முந்திரி, வால்நட் மாதிரி விலை உயர்ந்த பருப்புகளை விட இது எப்படி உடம்புக்கு நல்லதா இருக்கும் என்ன நீங்க யோசிக்கலாம். ஆனா நண்பர்களே, சரியான நேரத்துல சரியான அளவுல தொடர்ச்சியாக கடலை சாப்பிட ஆரம்பிச்சா அது உங்க உடம்புக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த, அதே சமயம் மலிவான ஒரு இயற்கை டானிக்காக மாறிடும். இப்ப கடலை உங்க உடம்புல எப்படி வேலை செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல எலும்புகள் பத்தி பேசலாம். உங்க முழங்கால்ல அடிக்கடி வலி இருந்தா, முதுகுல இறுக்கம் இருந்தா, பற்கள் பலவீனமா இருந்தா, அல்லது எலும்புகள்ல சட சடுன்னு சத்தம் கேட்டா, அதுக்கு காரணம் உங்க உடம்புல கால்சியம் குறைவு இருக்கிறது தான். இந்த குறைவை சரி பண்ண கடலை ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா கடலையில இயற்கையான கால்சியம் நிறைய அளவுல இருக்கு. அது எலும்புகளை உள்ளுக்குள்ளே இருந்து வலுப்படுத்தும். அதோட சேர்த்து கடலையில மக்னீசியம்னும் அதிகமா இருக்கு. இந்த மக்னீசியம் உடம்பு கால்சியத்தை சரியா உறிஞ்சிக்க ரொம்ப முக்கியமான உதவி செய்கிறது. அதனால இனிமே விலை உயர்ந்த மக்னீசியம் சப்ளிமெண்டஸ் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. மக்னீசியம் எலும்புகளுக்காக மட்டும் இல்ல, நரம்புகள், நியூரான்கள், முழு நரம்பு மண்டலத்துக்கே ரொம்ப அவசியமான ஒரு தாதுவாகும். உங்க கைகளிலும் கால்களிலும் வலி இருந்தா இத கண்டிப்பா எடுத்துக்கணும். சுரசுரப்பு, பலவீனம், நடுக்கம் அல்லது ஒரு விதமான உணர்வு இல்லாத தன்மை இருந்தா அதெல்லாம் உங்க நரம்பு மண்டலம் பலவீனமா இருக்கிறதுக்கான அறிகுறி. அந்த மாதிரி சூழ்நிலையில கடலை சாப்பிடுறது ரொம்ப சுலபமான, அதே நேரத்துல ரொம்ப பயனுள்ள ஒரு தீர்வு. உங்க கைகள், கால்கள் அடிக்கடி மரத்து போனா, உடம்பின் பகுதிகள்ல சின்ன சின்ன ஊசி குத்துற மாதிரி உணர்வு இருந்தா, மசில்களில் வலி இருந்தா, நடக்கும்போது உடம்புல ஒரு விசித்திரமான உணர்வு வந்தா, அதுக்கு காரணம் உங்க நியூரான்கள் பலவீனமா ஆகிட்டதுதான். இதோட சேர்த்து கைகள் நடுங்கிறது, சாமான்களை எடுக்கும்போது கம்பனம், நினைவுத்திறன் குறைவு, முடி உதிர்தல், கண்களின் பார்வை மெதுவா குறையறது, இவையெல்லாம் உங்க உடம்புல தேவையான வைட்டமின்களும் தாதுக்களும் குறைவா இருக்கிறதுக்கான அறிகுறிகள். குறிப்பாக வைட்டமின் இ ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். இது உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸை அழிக்கும். முகச் சுருக்கங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் இவையெல்லாம் குறைய உதவும். தோலுக்கு புதிய உயிர் கொடுக்கும். இதோட மட்டும் இல்ல, கடலையில ஜிங்க், நார் சத்து, ஃபைபர், இரும்பு, பொட்டாசியம், நல்ல கொழுப்புகள், புரதம் மாதிரி பல முக்கிய ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. இந்த எல்லா சத்துகளும் சேர்ந்து உடம்பின் முழு செயல்பாட்டையும் சரியான சமநிலையில வைத்திருக்க உதவும். ஜீரண மண்டலத்தை வலுப்படுத்தும். உடம்புக்கு உள்ளுக்குள்ளே முழு சக்தி தரும். அதாவது உங்க ஜீரணம் சரியில்லைனா, சாப்பாடு செரிக்கலைனா, வயிற்று வாயு, அஜீரணம், அடிக்கடி மலச்சிக்கல் இருந்தா கடலை சாப்பிடுறது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள, மிகவும் செயல்படக்கூடிய ஒரு இயற்கை தீர்வு. இப்ப அடுத்த கேள்வி என்னன்னா, இதை சாப்பிட சிறந்த நேரம் எது? எவ்வளவு அளவுல சாப்பிடணும்? எந்த முறையில எடுத்துக்கணும்? ஆனா அந்த தகவலுக்கு முன்னாடி கடலையோட சேர்ந்து உடம்புக்கு முழு சக்தி தரக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இப்ப நாம பேச போற ரெண்டாவது விஷயமும் எந்த விலை உயர்ந்த பொருளும் இல்ல. ரொம்ப சாதாரணமான ஒன்று. கிட்டத்தட்ட எல்லா வீட்டிலையும் எளிதா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்னன்னா தண்டாப் திராட்சை உலர்த்தியது. அதாவது உலர்ந்த திராட்சை, கிஷ்மிஷ். ஆமாம் நண்பர்களே, நாம சாதாரணமா கிஷ்மிஷ்னு சொல்ற அந்த உலர்ந்த திராட்சை. இது பல நிறங்களிலும் பல அளவுகளிலும் கிடைக்கும். சில பேர் இளஞ்சிவப்பு அல்லது லேசான மஞ்சள் நிறத்துல இருக்கிறத சாதாரண உலர்ந்த திராட்சைன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் கருப்பு நிறத்துல, சைஸ்ல கொஞ்சம் பெரியதா, விலை கொஞ்சம் அதிகமா இருக்கிற வகைய முனாக்கான்னு சொல்லுவாங்க. உங்க வீட்டுல எந்த வகையான சாதாரண உலர்ந்த திராட்சை இருந்தாலும் அதை சரியான முறையில பயன்படுத்த ஆரம்பிச்சாலே போதும். அது உங்க உடம்புக்கு எந்த சக்தி வாய்ந்த மருந்துக்கும் குறையாத அளவுக்கு பலன் தரக்கூடியது. இப்ப நான் சொல்ல போற முறையில மூங்கடலைக்கும் உலர்ந்த திராட்சைக்கும் எப்ப, எப்படி, எவ்வளவு எடுத்துக்கணும்னு ரொம்ப எளிமையா புரியற மாதிரி சொல்ல போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி உலர்ந்த திராட்சை உடம்புக்கு எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு முழுசா புரிஞ்சுக்கணும். நீங்க தினமும் மன அழுத்தத்துல இருக்கீங்களா? மூளைக்குள்ள எப்போதும் குழப்பம், சின்ன விஷயத்துக்கே அதிகமா யோசிக்கிறீங்களா? அதனால மனசு அமைதி இல்லாம இரவு நல்லா தூங்க முடியாம இருக்கா அப்படின்னா உங்க உடம்புல ஹார்மோன் சமநிலை சரியில்லாம போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த நிலைமையில உலர்ந்த திராட்சை உங்களுக்கு அமிர்தம் மாதிரி வேலை செய்யும். உலர்ந்த திராட்சையில பொட்டாசியம் நிறைய இருக்கு. அது இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. நீங்க தினமும் சரியான நேரத்துல உலர்ந்த திராட்சை சாப்பிட்டா உங்க இதயம் வலுவாகும். இதய அடைப்பு, உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், ஹார்ட் அட்டாக் மாதிரி பிரச்சனைகள் தொலைவிலேயே இருக்கும். உலர்ந்த திராட்சை உடம்புல இருக்கிற ஊட்டச்சத்து குறைபாடுகளை சரி செய்யும். குறிப்பா அடிக்கடி மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. ஜீரணத்தை மேம்படுத்தும். சுவை இனிப்பா இருக்கிறதால சாப்பிடவும் ரொம்ப சுலபம். உங்க வயித்துல அடிக்கடி வாயு உருவாகி மார்புல எரிச்சல், வயிற்று கனத்த தன்மை, பற்கள்ல வலி, மசில்கள் இழுக்கிற மாதிரி இருந்தா இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் உலர்ந்த திராட்சை நல்ல நிவாரணம் தரும்.
சில நேரம் இரவு தூங்கும்போது வயிற்று அமிலம் மேலே ஏறி காலை எழுந்ததும் வாயின் சுவை ரொம்ப மோசமா இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் வயிற்று வாய்தான். இந்த பிரச்சனையையும் உலர்ந்த திராட்சை குறைக்க உதவும். இதோட சேர்த்து உலர்ந்த திராட்சை இரத்த அளவையும் அதிகரிக்க உதவும். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ள ஒன்று. முடிகளை அடர்த்தியாகவும் பளபளப்பாகவும் மாற்றும். முகத்தோல் பிரகாசமாகும். ஏன்னா இதுல தோலுக்கும் முடிகளுக்கும் தேவையான பல முக்கியமான வைட்டமின்களும் தாதுக்களும் இருக்குது. இப்ப நாம இதை எப்படி எவ்வளவு அளவுல எடுத்துக்கணும்னு பார்க்கலாம். ஏன்னா பல பேருக்கு சரியான முறை தெரியாததால முழு பலன் கிடைக்காம போயிடுது. உங்க உடம்புல எப்போதும் கனத்த தன்மை, பலவீனம், மூட்டுகளில இறுக்கம், மசில்கள் இழுக்கிற மாதிரி இருந்தா இந்த வழிமுறை உங்களுக்கு ரொம்ப பயனளிக்கும். முதல்ல மூங்கடலை அளவு. இதுக்கு ரொம்ப சுலபமான ஒரு விதி இருக்கு. உங்க கையில உள்ளங்கையில் எவ்வளவு கடலை அடங்குதோ அதுவே உங்களுக்கு போதுமான அளவு. குழந்தையா இருந்தாலும் இளைஞரா இருந்தாலும் வயசானவரா இருந்தாலும் ஒவ்வொருவரும் தங்களோட உள்ளங்கைக்கேற்ற அளவுல மூங்கடலை சாப்பிடணும். அதிகமா கூடாது, குறைவா கூடாது. இப்ப செய்ய வேண்டியது என்ன? ஒரு கிண்ணத்துல உங்க உள்ளங்கைக்கு அடங்குற அளவு மூங்கடலை எடுத்துக்கங்க. உலர்ந்த திராட்சை விஷயத்துக்கு வர்றோம். ஒரு நாளுக்கு 10 முதல் 11 உலர்ந்த திராட்சை எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த திராட்சைகளை சுத்தமான தண்ணீர்ல கழுவி இரவு நேரத்துல ஒரு கிண்ணம் தண்ணீர்ல ஊற வச்சிடுங்க. அதே மாதிரி மூங்கடலையையும் தண்ணீர்ல ஊற வைக்கணும். இப்படி ஊற வைக்கும்போது இதுல இருக்கிற ஊட்டச்சத்துகள் செயல்பட ஆரம்பிக்கும். தாதுக்களும் வைட்டமின்களும் உடம்பு எளிதா உறிஞ்சிக்க உதவும். காலை எழுந்ததும் இந்த ஊற வைத்த உலர்ந்த திராட்சையும் மூங்கடலையும் மெதுவா நன்றாக மென்று சாப்பிடலாம். அல்லது சிறிது தண்ணீரோட மிக்சியில அரைத்து குடிக்கவும் செய்யலாம். மூங்கடலையில தோல் எடுத்தாலும் சரி, எடுக்காம விட்டாலும் சரி, எந்த பிரச்சனையும் இல்ல. உங்க வசதிக்கும் விருப்பத்துக்கும் ஏற்ற மாதிரி செய்யலாம். அரைத்து குடிக்க விருப்பம் இல்லனா சாலட்ல கலந்தும் சாப்பிடலாம். நீங்க தினமும் இந்த மாதிரி சரியான அளவுல உலர்ந்த திராட்சையும் மூங்கடலையும் எடுத்துக்கிட்டா உடம்புல அற்புதமான சக்தி உருவாகும். நாள்தோறும் இருக்கும் சோர்வு நீங்கும். நரம்புகள்ல எந்த அடைப்பும் இருக்காது. ஆழ்ந்த தூக்கம் வரும். மன அழுத்தம் மாதிரி பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். ஜீரண சக்தி வலுவாகும். வயிற்று நிலை சரியாக இருந்தா உடம்போட 90% நோய்கள் தானாகவே சரியாக ஆரம்பிச்சிடும். வயசு அதிகமாகும் போது உடம்புல புரத சத்து மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். சிறுநீர் கழிக்கும் போது வெள்ளை நுரை மாதிரி தெரிஞ்சா அது உடம்புல இருந்து புரதம் வெளியேறுது அப்படின்னு அர்த்தம். புரதம் குறைந்தா மசில்கள் மெதுவா பலவீனமாகும். இந்த பிரச்சனை வயசானவர்கள அதிகமா பார்க்கலாம். அதனால தான் உலர்ந்த திராட்சை மூங்கடலை இந்த வீட்டு வைத்தியம் ரொம்ப பயனுள்ளதாக கருதப்படுது. இது மசில்களுக்கு மட்டுமில்ல, முழு உடம்புக்கே உள்ளுக்குள்ளே இருந்து வலிமை தரும். புரதக் குறைவையும் நல்லா சரி பண்ணும். இந்த வழிமுறை ரொம்ப மலிவு, ரொம்ப எளிது, அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. யாராக இருந்தாலும், எவ்வளவு வயசா இருந்தாலும் இதை பின்பற்றினா அருமையான பலன் கண்டிப்பா கிடைக்கும். நண்பர்களே, நீங்க எந்த ஊர்ல இருந்து இந்த வீடியோ பாக்குறீங்க? இந்த தகவல் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. இன்னையிலிருந்தே இதை உங்க தினசரி பழக்கத்துல சேர்த்துக்கங்க. உங்கள் மேல் நம்பிக்கை வையுங்க. இதோட பலன் நிச்சயமா தெரியும். மேலும் தினமும் சிறிது நடைபயிற்சி, லேசான உடற்பயிற்சி பண்ண மறக்காதீங்க. நண்பர்களே, இன்னைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட தொடர்ந்தும் இருங்க. இன்னைக்கு இவ்வளவுதான். அடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் உங்க உடல் நலத்தை கவனிச்சுக்கங்க. ஆரோக்கியமா இருங்க. நன்றி.